Hello guys, வணக்கம் and welcome to Meti International Academy, one of the leading academy in training nurses and the nursing competitive exam as well as IELTS and NCLEX and OET training. April 14 எல்லாரும் எக்ஸாமுக்கு ரெடியாக இருப்பீங்க. இந்த டைமில் most of the students hall ticket download பண்ணியிருப்பீங்க, அட்மிட் கார்டு டவுன்லோட் பண்ணியிருப்பீங்க. அட்மிட் கார்டில் கொடுத்துருக்க இம்பார்ட்டண்டான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், உங்களோட அட்மிட் கார்டில் இந்த விஷயங்கள்லாம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. எக்ஸாம் போகிறதுக்கு முன்னாடி எப்படியெல்லாம் ப்ரிப்ரேஷன் பண்ணியிருக்கணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ. வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய வியூவர்ஸ் பார்த்துட்ருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சேனலை பாருங்கள், அது எங்களுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஸ்டார்டிங் எடுத்த உடனே ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா ஐபி அட்ரஸ். கண்டிப்பாக ஐபி அட்ரஸ் அப்படின்றது உங்கள் அட்மிட் கார்டில் இருக்கணும். ஸோ அது எந்த இடத்துல இருக்கும் அப்படின்னா லெஃப்ட் கார்னரில், லெஃப்ட் டாப் மோஸ்ட் கார்னரில் இருக்கும் இது மாதிரி ஐபி அட்ரஸ் சொல்லிட்டு. நீங்கள் அந்த அட்மிட் கார்டை டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுக்கும்போது இந்த IP address, date and time இந்த மூணு விஷயங்கள் கண்டிப்பாக இருக்க வேண்டும். இது இல்லை அப்படின்னா இந்த அட்மிட் கார்டு வந்து வேலிடான அட்மிட் கார்டு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அக்செப்ட் பண்ணிக்கவே மாட்டாங்க. எக்ஸாம் ஹாலுள்ளேயே உங்களை அலோவ் பண்ணவே மாட்டாங்க. ஸோ ஐபி அட்ரஸ் வந்து கண்டிப்பாக இருக்கணும், சரிங்களா? ஸோ அடுத்து முக்கியமான விஷயம் என்ன பார்க்கணும் அப்படின்னா உங்களோட டீட்டெயில்ஸ் நீங்கள் என்னென்னலாம் வந்து ஆன்லைன் அப்ளிகேஷன் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது கொடுத்தீங்களோ அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே கரெக்டாக இந்த அட்மிட் கார்டில் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கோங்க. அதாவது உங்களோட நேம், ஸ்பெல்லிங் மிஸ்டேக், இனிஷியல் முன்னாடி பின்னாடி எந்த மாதிரி போட்டிருக்கீங்களோ அந்த மாதிரி நீங்கள் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. என்ன கேட்டகரியில் அப்ளை பண்ணியிருக்கீங்களோ அந்த கேட்டகரி உங்களுக்கு கொடுத்துருக்காங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் ஓபிசியில் அப்ளை பண்ணியிருக்கீங்களா, ஜென்ரலில் அப்ளை பண்ணியிருக்கீங்களா, எஸ்சி எஸ்டி எக்கனாமிக்கலி வீக்கர் செஷன் எந்த கேட்டகரியில் நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கீங்க, ரிசர்வ்டா அன்ரிசர்வ்டா, ஸோ அதை வந்து செக் பண்ணிக்கோங்க. டேட் ஆஃப் பர்த் கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. ஸோ கேண்டிடேட் ஐடிலாம் இவங்க கொடுத்துருப்பாங்க, ரோல் நம்பர்லாம் இவங்களே வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, சரியா? அடுத்து நீங்கள் வந்து ஒரு ஐடி கார்டு, வேலிடான ஐடி கார்டு வந்து நீங்கள் வந்து அந்த number, for example Aadhaar card இல்லைனா ஓட்டர் ஐடி கார்டு அதை வந்து நீங்கள் கொடுத்துருக்கீங்க அப்படின்னா அதோட ஐடி கார்டு நம்பரை வந்து இவங்க இங்கே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, சரியா? அது கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கோங்க. அடுத்து உங்களோட சென்டர் எந்த ஸ்டேட்டில், எந்த சிட்டியில், எந்த பிளேஸில், எந்த பில்டிங்கில் உங்களோட சென்டர் வந்து கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயில்டாக இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் பார்த்துட்டு இந்த இடத்தோட இந்த அட்ரஸை நீங்கள் கூகுள் மேப்பில் போட்டிங்கனாலும் இந்த இடத்துக்கான வேவை அது காமிச்சிடும். ஸோ ஈஸியாக நீங்கள் போயிட்டு ரீச் ஆகலாம், பேனிக் ஆக வேண்டாம், சரியா? அடுத்து உங்களோட ஃபோட்டோ கலர் ஃபோட்டோ நீங்கள் கொடுத்துருப்பீங்க. அந்த ஃபோட்டோ கிளாரிட்டி வந்து கிளியராக இருக்கணும் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பிளாக் அண்ட் ஒயிட்டில் அட்மிட் கார்டு எடுத்துகிட்டு போகாதீங்க. இது ஒரு சின்ன ரெக்வஸ்ட். கலர் பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு போங்க. அதில் உங்களோட ஃபோட்டோவோட கிளாரிட்டி வந்து ரொம்பவே கிளியராக இருக்கும். அதுக்காக தான் சொன்னேன். இந்த வாட்டி பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட ஃபோட்டோக்கு பக்கத்துலேயே ஏம்ஸோட ஸ்டாம்பும் 2024 அப்படின்னு சொல்லிட்டும் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஒருவேளை உங்களோட அட்மிட் கார்டில் 2023 அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, யாரெல்லாம் நேற்று, அதாவது 11th April நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்தீங்களோ அட்மிட் கார்டை டவுன்லோட் பண்ணி, அவங்களுக்கு 2023 அப்படின்னு தான் வந்திருக்கும். இன்றைக்கி யாரெல்லாம் எடுத்தீங்களோ அவங்களுக்கு 2024னு வந்திருக்கும். ஸோ நேற்று 2023ன்னு எடுத்துட்டீங்க அப்படின்னா அது தயவு செஞ்சு திருப்பி சேஞ்ச் பண்ணி இன்றைக்கி டவுன்லோட் பண்ணுங்கள். அதில் 2024னு கண்டிப்பாக வரும். சரியா? ஸோ 2024 அப்படின்றது தான் வேலிடான அட்மிட் கார்டு. ஸோ அதை இன்றைக்கி டவுன்லோட் பண்ணுங்கள். யாருக்கிட்டனா 2023 இருந்ததுன்னா திருப்பி டவுன்லோட் பண்ணுங்கள், அது 2024 அப்படின்னு சொல்லிட்டு வரும். சரியா? ஃபைன், இதை வந்து பார்த்துக்கோங்க. அடுத்து முக்கியமான பாயிண்ட் அப்படின்னா date of examination, reporting time, entry எப்போ ஸ்டார்ட் ஆகுது, என்ட்ரி எப்போ க்ளோஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய தூரத்துலேருந்து வரவங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கும். என்ட்ரியோட டைம் முடிஞ்சு உள்ளே போனீங்கன்னா அவங்க உங்களை அலோவ் பண்ணவே மாட்டாங்க. ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இந்த வாட்டி ஒவ்வொரு வாட்டியுமே வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக அவங்க இதை வந்து பார்த்துட்ருக்காங்க. ஸோ எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் இவங்க சொன்ன டைமில் உள்ளே ரீச் ஆகிறதுக்கு பாருங்கள். ஒரு நாள் முன்னாடியே வந்து அவங்க சொன்ன அந்த சென்டர் பக்கத்துலேயே ஏதாவது ரூம்ஸ் இருக்கான்னு பார்த்து அங்கே போயிட்டு ஸ்டே பண்ணி கரெக்டான டைமில் உள்ளே என்ட்ரி ஆக முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா டேட் ஆஃப் எக்ஸாமினேஷன் அவங்க தெளிவாக கொடுத்துருக்காங்க. சண்டே 14th April, அதாவது வர Sunday 14th April. And timing, reporting timing வந்து 6:30 AM வந்து கொடுத்துருக்காங்க. என்ட்ரி எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னா 7 AMக்கு தான் உள்ளே அவங்க அலோவ் பண்ணுவாங்க. நீங்கள் 6:30க்கே போயிட்டு அங்கே வெயிட் பண்ணணும். 7 o'clock அவங்க உள்ளே அனுப்புவாங்க. என்ட்ரி எப்போ க்ளோசஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க பாருங்கள். 8:30க்கு மேலே யாரையுமே உள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்க. எக்ஸாமினேஷன் டைமிங் வந்து இந்த கார்னரில் கொடுத்துருக்காங்க. அதாவது 9 AM to 10:30 AM அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சரியா? இந்த டைமுக்கு மேலே வர யாரையுமே வந்து அவங்க அலோவ் பண்ண மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. அடுத்து நீங்கள் என்ன கவனிக்க வேண்டிய விஷயம் அப்படின்னா பிளேஸ் அண்ட் டேட் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இந்த இடத்துல உங்களோட பிளேஸ், நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் சென்னையில் தான் இந்த எக்ஸாம் எழுதுறீங்க அப்படின்னா சென்னை, அப்புறம் டேட் வந்து என்னைக்கு எக்ஸாம் எழுதுறீங்களோ அந்த டேட் வந்து நீங்கள் போட்டுக்கலாம். அதுக்கடுத்து சிக்னேச்சர் ஆஃப் the candidate, நீங்கள் உங்களோட சிக்னேச்சர், அது யூஸ்வலாக எல்லாருமே சிக்னேச்சர் போடுவீங்க. என்னோடய பர்சனல் ரெக்கமெண்டேஷன் என்ன அப்படின்னா உங்களோட நேம் எழுதிட்டிங்கனாலே அது சிக்னேச்சர் மாதிரி தான் இருக்கும், அது கரெக்டாக. பட் நீங்கள் என்ன அப்லோட் பண்ணியிருக்கீங்களோ உங்களோட சிக்னேச்சர் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அந்த சேம் சிக்னேச்சர் இதில் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. சரியா? இது ரெண்டுமே மேட்ச் ஆகணும். எது நீங்கள் அப்லோட் பண்ண அந்த சிக்னேச்சரும் இங்கே போடுற அந்த சிக்னேச்சரும் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கோங்க. ஒரு வேளை நீங்கள் நேம் எழுதிருந்தீங்க அப்படின்னா வெல் அண்ட் குட், அதே நேமே இங்கே நீங்கள் எழுதிக்கலாம். ஓகே, ஃபைன். ஒரு வேளை உங்களுக்கு எழுதுறதுல ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னா உங்களோட thumb impression either left or right thumb impression வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்த இம்பார்ட்டண்டான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து பார்ப்போம். என்னென்னலாம் நீங்கள் கேரி பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதை வந்து ஒன்றா பார்க்கலாம். அட்மிட் கார்டு அதில் வந்து கிளியராக உங்களோட ஃபோட்டோ இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து fine, valid photo ID as indicated. You will not be allowed for the examination without the valid ID proof. அதெல்லாம் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் ஜஸ்ட்டு பார்த்துக்கோங்க. அண்ட் முக்கியமாக பயோமெட்ரி அண்ட் ஐரிஸ் கேப்சரிங் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த ஒரு ப்ரொசீஜர் முடிக்காமல் நீங்கள் எக்ஸாம் ஹால்லேருந்து வெளியவே வரக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு வேளை இந்த ப்ரொசீஜருக்கு டைம் டிலே பண்ணலாம். அவங்க வந்து நீங்கள் எக்ஸாம் முடிச்ச அப்புறமா கூட இந்த பயோமெட்ரி, ஐரிஸ் இதெல்லாம் பண்ணலாம். இதில் வந்து டைம் டிலே ஆகலாம். ஆனால் எந்த சுச்சுவேஷன்லேயும் பயோமெட்ரி, ஐரிஸ் கேப்சரிங் வந்து பண்ணாமல் வெளியில் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கிளியராக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அட்மிட் கார்டு, உங்களோட அட்மிட் கார்டோட பின்னாடி பக்கம் தான் நீங்கள் வந்து யூஸ் பண்ணணும். எதுக்கு யூஸ் பண்ணணும்னா நீங்கள் ஏதாவது ரஃப் ஒர்க் பண்ணணும்னா யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சரியா? ஸோ அதை வந்து பார்த்துக்கோங்க. உங்களோட அட்மிட் கார்டோட பின்பக்கம் நீங்கள் ரஃப் ஒர்க் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அந்த அட்மிட் கார்டை நீங்கள் கொடுத்துட்டு தான் வெளியில் வரணும். அதை எடுத்துகிட்டு வந்துட்டிங்கன்னா நீங்கள் அட்டண்டன்ஸில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உங்களை வந்து கேன்சல் பண்ணிவிடுவாங்க. அதனால் அட்மிட் கார்டை நீங்கள் கொடுத்துட்டு தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ என்னென்னலாம் வந்து ஐடி ப்ரூஃப் எடுத்துகிட்டு போகலான்னா Aadhaar card, passport, valid ID, அதாவது ஓட்டர்ஸ் ஐடி, பேன் கார்டு, அதில் ஃபோட்டோ வந்து கிளியராக இருக்கிற மாதிரி. ஸோ இந்த மாதிரியான ஒரிஜினல் ஐடி ப்ரூஃப் தான் நீங்கள் கொண்டு போகணும். எந்த ஒரு ஃபோட்டோ காப்பியும் நீங்கள் வந்து கொண்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நீங்கள் ஷூஸ் வியர் பண்ணிட்டு போகிறீங்கன்னா அதோட சோல் பார்த்திங்கன்னா திக்காக இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. உங்களோட ட்ரெஸ்ஸில் வந்து பெரிய பெரிய பட்டன்ஸ்லாம் வந்து வச்சுருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Mobile phone, watches, electronic items, belt, இந்த ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து எடுத்துகிட்டு போகவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை வந்து கவனமாக பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு வேளை நீங்கள் ரிலீஜியஸ் சம்மந்தப்பட்ட உங்களோட ட்ரெஸ், அந்த ட்ரெஸ்ஸில் வந்து இப்படி தான் இருக்கும், இதை நாங்கள் சேஞ்ச் பண்ண முடியாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா ப்ரையராக அவங்களுக்கு போய் இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சரியா? ஸோ இந்த மாதிரியான எல்லா விஷயத்தையும் இந்த இன்ஸ்ட்ரக்ஷன், இம்பார்ட்டன்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலி இந்த வீடியோவில் ஜஸ்ட் ஸ்கேட்டர் ஆகிருக்கு அந்த சென்டென்ஸ் எல்லாமே. உங்களோட அட்மிட் கார்டில் கிளியராக வந்து இந்த இம்பார்ட்டன்ட் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கும். பொறுமையாக உட்காந்து அதை ஒரு 2 மினிட்ஸ் எடுத்து படிங்க, சரியா? ஸோ படிச்சுட்டு உங்களோட டீட்டெயில்ஸ் நீங்கள் என்னெல்லாம் கொடுத்துருக்கீங்களோ அது எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து செக் பண்ணிக்கோங்க. பேனிக் ஆகாமல் அந்த இம்பார்ட்டன்ட் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாமே வந்து படிங்க. ஐபி அட்ரஸ், டேட், டைம் எல்லாமே இருக்கா ஐடி கார்டில் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி 2024 அண்ட் எய்ம்ஸோட ஸ்டாம்ப் இது எல்லாமே இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. எல்லாமே இருக்குது அப்படின்னா ரெண்டு செட் அட்மிட் கார்டை நீங்கள் வச்சுக்கோங்க. சேஃப்டி பர்பஸ்க்காக ஒரு அட்மிட் கார்டை நீங்கள் எக்ஸ்ட்ரா கூட வச்சுக்கலாம், சரியா? ஸோ இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி உங்களை மென்டலி அண்ட் ஃபிசிக்கலி ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா எக்ஸாம் ஹாலுக்கு போங்க, சரியா? லேட் பண்ணிடாதீங்க. கரெக்டான டைமில் எக்ஸாம் எழுதிட்டு வெளியில் வாங்க, சரியா? So all the best for your upcoming examinations. Already e-Nursing Metier இந்த யூடியூப் சேனலில் எக்ஸாமுக்கு முன்னாடி நீங்கள் மென்டலி எப்படி வந்து ஃபிசிக்கலி மென்டலி எப்படி வந்து நீங்கள் ப்ரிப்பேர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ வந்து போட்டிருக்காங்க. ஸோ ஜஸ்ட் அந்த வீடியோ பாருங்கள். ஃபர்தராக இந்த அட்மிட் கார்டு ரிலேட்டடாக ஏதாவது உங்களுக்கு இஷ்யூஸ் இருக்குது, ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் கமெண்ட் செஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதுக்கு ரிப்ளை பண்ணுறேன். Thank you very much for watching this video and all the best for your upcoming examination.